அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் நட்பியல், அதிகாரம் 89, உட்பகை. குறள் எண் 886. ஒன்றாமை ஒன்றியார் கண்படின் எஞ்ஞான்றும் பொன்றாமை ஒன்றல் அரிது. ஒன்றாமை ஒன்றியார் கண்படின் எஞ்ஞான்றும் பொன்றாமை ஒன்றல் அரிது. அரசனுக்கு உட்பட்டவரிடத்திலேயே பகைமை தோன்றினால் அவன் வழியிலிருந்து தப்புவது அரிய செயலாகும். அரசனுக்கு உட்பட்டவரிடத்திலேயே பகைமை தோன்றினால் அவன் வழியிலிருந்து தப்புவது அரிய செயலாகும். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.